சேர்ந்து பழகும்போது ஒன்றா பழகுறாங்க, ஒன்றா இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பிரச்சனைன்னு வரும்போது மாத்திரம் பெண்ணை மாத்திரம் சுட்டி காட்டி பேசுகிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். நீ தானே சொல்கிற அந்த குழந்தை என்னோடதுல, நான் ப்ரூவ் பண்ணால் செலவு ஏற்றுக்கிறேன்னா, அப்போ அந்த ப்ரூவ் பண்ண வேண்டிய உரிமை உன்னோட தானே. அவங்க பிறப்பு சான்றிதழையே Madhampatty Rangaraj தான் தகப்பனே கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு மருத்துவமனையும் வந்துட்டு பொய்யான தகவல்களை என்றைக்குமே பதிவு பண்ணாது.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
Madhampatty Rangaraj விஷயம் வந்து பயங்கர இன்னும் பெருசாகிக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கோர்ட்டுக்கு போயிருச்சு. ஆனாலும் திரும்ப திரும்ப வந்து joy Crizildaa வந்து சோஷியல் மீடியாக்களில் அவங்களோட பர்சனலான புகைப்படங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை மாதம்பட்டியை த்ரெட்டன் பண்ணுறாங்களா?
இது த்ரிட்டன்னு எடுக்க முடியாது. முதல்ல வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அதை ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். அந்த பெண்ணுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தின ஆண் வந்து முன் வந்து முதல்ல அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி பேசி சால்வ் பண்ணியிருக்கலாம். சால்வ் பண்ணியிருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. சேர்ந்து பழகும்போது ஒன்றா பழகுறாங்க, ஒன்றா இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பிரச்சனைன்னு வரும்போது மாத்திரம் பெண்ணை மாத்திரம் சுட்டி காட்டி பேசுகிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். சரியா? நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா கூட அவங்க மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த மெயின்டெனன்ஸ் அவங்களுக்கு அவார்டாகி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னா நீதிமன்றம் வந்து என்றைக்கும் பாரபட்சம் பார்க்கக்கூடியது கிடையாது. நியாயம், நீதி, நேர்மை, தர்மத்தை கொண்டு ஆளக்கூடியது தான் நீதிமன்றம். சரியா? அதனால அதில் எந்த பாரபட்சமும் கிடையாது. ஆனால் ரங்கராஜ் வந்து Madhampatty Rangaraj வந்து அவர் தான் வந்து இதை பெருசாக பிரச்சனையாக்கி தனக்கு பிரபலத்தை தேடிக்கணுன்றதுக்காக இவங்களை தூண்டி விடுறாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுதான் வந்து அந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் எனக்கு அவளை முதல்ல தெரியவே தெரியாதுன்னாரு. அப்புறம் என்கிட்ட வேலை செஞ்சானாரு. அப்புறம் எனக்கு அவளுக்கு பழக்கம் இருந்ததுன்னாரு. அதுக்கப்புறம் ஆமாம் நான் கல்யாணம் பண்ணது உண்மைதான்னு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தப்பறம் ஆமாம் அது என் குழந்தை தான், குழந்தை தான் என்னோடதுன்னு சொன்னதுக்கப்புறம் தார்மீக பொறுப்பு இருக்குன்றதை உணரக்கூடிய ஒரு ஆண் மகனாக இருக்கணுமே தவிர திருப்பி திருப்பி வந்து அவங்கள வந்து ஒன்னொருத்தையும் அவங்க பிச்சை எடுத்து கேட்கணும்னு எதிர்பார்க்குறாரா என்னன்னு தெரியல. இப்போது மனைவின்ற ஒரு உரிமையை வந்து ஒரு ஆண் மகன் ஒருவருக்கு தான் தரலான்றது தான் வந்து சட்டப்படியான தார்மீகமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நீ உனக்கு மனைவி இருக்கும்போதே குழந்தைகள் இருக்கும்போதே மறைத்துட்டாய் அப்படின்னு நான் சொல்லலை. எல்லாமே அவளுக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். நீ அவளை வேண்டான்னு நினச்சிருந்தாக்க நீ அப்போவே அதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீயும் சேர்ந்து அவளோட வாழ்ந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு உன் மனைவி கிட்ட கிடைக்காத சுகத்தை எல்லாத்தையும் அவகிட்ட அனுபவிச்சுட்டு இப்போ அவளை மாத்திரம் குறை சொல்றது எந்த விதத்தில் நியாயம்னு நான் கேட்குறேன்.
மேடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Madhampatty Rangaraj ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த குழந்தை என்னோடது தான் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணுங்க, அந்த குழந்தைக்கு ஆகிற மொத்த செலவையும் நான் பார்த்துக்கிறேங்கிறாரு.
இதை ப்ரூவ் பண்ணுங்கன்னா யார் ப்ரூவ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாரு? நீதிமன்றம் வந்து ப்ரூவ் பண்ணுமா? நீ தானே சொல்கிற அந்த குழந்தை என்னோடதுல, நான் ப்ரூவ் பண்ணால் செலவு ஏற்றுக்கிறேன்னா அப்போ அந்த ப்ரூவ் பண்ண வேண்டிய உரிமை உன்னோட தானே. நீங்கள் தான் வந்து நீதிமன்றத்து மூலிமா பெட்டிஷன் மூவ் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த குழந்தை என்னோடதா இல்லையான்றதை எனக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுங்க, நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு போகிறேன். நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு போய் டிஎன்ஏ டெஸ்ட்டை ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எனக்கு ப்ரூவ் பண்ணினா நான் கொடுக்குறேன்னா யார் ப்ரூவ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? அவங்க பிறப்பு சான்றிதழையே Madhampatty Rangaraj தான் தகப்பனே கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு மருத்துவமனையும் வந்துட்டு பொய்யான தகவல்களை என்றைக்குமே பதிவு பண்ணாது. அப்போ வந்து அவங்க எல்லா தஸ்தாவேஜுகளும் அவங்க கொடுத்துருப்பாங்க, அதன் மூலியமாக தான் பதிவு செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க பக்கத்தில் அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் இல்லைன்னு கண்டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தான் போகணும். நீங்கள் தான் நீதிமன்றத்து மூலியமாக போய் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் டிஎன்ஏ டெஸ்ட்டு போட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறேன், அதன் மூலியமாக இந்த வழக்குக்கு ஒரு தீர்மானம் கொடுங்க, நீங்கள் தான் கேட்கணும்.
இன்னொன்று, joy Crizildaa வந்து 6.5 லட்சம் எனக்கு மாதம் வந்து செலவு இருக்குது, அதை வந்து Madhampatty Rangaraj ஏற்றுக்கணுங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அவங்க ஜீவனாம்சம் கேட்க அவங்களுக்கு உரிமை உண்டுங்க. மாதம்பட்டி ரங்கராஜோட சோஷியல் ஸ்டேட்டஸு, அவருடைய ப்ராப்பர்ட்டிஸு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி படும்போது அவங்க மாதம் பணம் 5 லட்சமோ இல்லை 10 லட்சமோ தாராளமாக ஜீவனாம்சம் அவங்க கேட்கலாம். அது அவங்களோட உரிமை. ஆனால் நீதிமன்றம் வந்துட்டு அசட்ஸ் அண்ட் லயபிலிட்டிஸ் எல்லாம் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. எல்லாம் ஃபைல் பண்ணதுக்கப்புறமா அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு இவங்களுக்கு என்னென்ன செலவாகுதுன்றது எல்லாத்தையும் பார்த்து இவங்க இப்போ 50 லட்சம் கேட்டாங்கன்னா 50 லட்சமும் நீதிமன்றம் சாங்ஷன் பண்ணாது. நீதிமன்றம் வந்து இவ்வளோ சாங்ஷன் பண்ணலான்னு ஒரு தார்மீகமாக ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அதன் மூலிமா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதற்கான இது நியாயமான முறையில் இருந்தது, அந்த 6.5 லட்சம் நியாயமான முறையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்திற்காக தான் joy Crizildaa இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
ஏங்க இப்போ இவங்க பணம் கேட்கலன்னா விட்டுருவாங்களாங்க? நான் கேட்குறேன், பணத்துக்காக பண்ணுறாங்கன்னா இப்போ அவங்க எப்படிங்க அவங்க பிள்ளைய வளர்ப்பாங்க? ஒரு கணவன் ஒருத்தனை நம்பி ஒருத்தனோட வாழ்ந்து அவனோட இருந்து ஒரு குழந்தையை பெற்ற ஒரு தாய்க்கு அவளோட உரிமையை நிலைநாட்டுறதுன்றது, சட்டப்படியாக நிலைநாட்டுறதுன்றது இது ஒன்று தாங்க. அதை நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி பணம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க கேட்காமலே கொடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு யாருக்குங்க இருக்கு? மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இருக்குல்ல. வாழ்ந்தார்ல, கூட கூட அவரோட சந்தோஷமா இருந்தாங்கல்ல, குழந்தை உருவாச்சுல்ல, நீ குழந்தை பிறந்திருக்குல்ல, அப்ப தெரியுமில்ல எல்லா உண்மைகளும். முதல் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் இரண்டாவது மனைவிக்கு தரணும்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது இல்ல. அப்ப அந்த உரிமையை அவர் வந்து கொடுக்கணுமா வேண்டாமா? அவர் கொடுக்கலன்னா அது கேட்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குங்க, தார்மீகமா அவங்களுக்கு இருக்கு. நீதிமன்றம் அதை முடிவெடுக்கும்.
இன்னொன்று, Madhampatty Rangaraj என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்னை மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இது ரொம்ப தப்பான ஒரு வார்த்தைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்காரு. பெண்களை பத்தி ரொம்ப இழிவா பேசுறாரு. அவர் பெண் சமுதாயத்தையே இழிவுபடுத்துறாருன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, எந்த ஒரு ஆண் மகனும் வந்து பெண் தாலி கட்டி வாங்குறது கிடையாது. ஆண் தாலி கட்டி தான் பெண் வாழறா. இன்னைக்கு இந்தியா ஆகட்டும், எந்த நாட்டிலேயே ஆகட்டும், எத்தனை காலங்களாகட்டும், இன்னைக்கு இல்லை, வேத காலத்துலேருந்து புராண காலத்துலேருந்து எல்லா காலத்துலையுமே ஆண் தாலி அணிவித்து தான் பெண் வாழ்கிறாளே தவிர பெண் தாலி அணிவித்து ஆண் வாழவில்லை. அதனால ஒரு ஆண் மகனை தான் குடும்ப தலைவன்றீங்க, ஒரு ஆண் மகனை தான் முதன்மைப்படுத்தி பேசுறீங்க. அப்போ அந்த குடும்பத்துல கணவன்றவனுக்கான முதன்மையான பொறுப்பு அவனுக்கு தான் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது பெண் வந்து தாலி வந்து கட்டுறது இல்லைங்க, ஆம்பளை தாங்க தாலி கட்டுறா. அப்போ அந்த ஆம்பளைக்கு தெரியல. சரிங்க, நான் கேட்குறேன், joy Crizildaa மிரட்டினதாவே இருக்கட்டும், நீ ரொம்ப நல்லவன் தானே, உனக்கு மனைவி இருக்குல்ல, குழந்தை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணுக்கிட்ட எதுக்கு நீ பழக வச்சுக்கிட்ட? நீ ஆரம்பத்தில் அவ தவறாவே பழகுனதாவே இருக்கட்டும், நீ நியாயமானவன் உண்மையானவன்னா நீ சொல்லணும் இல்லை, எனக்கு மனைவி குழந்தைங்க இருக்கு, கருத்து வேறுபாடுனால நான் பிரிஞ்சிருக்கேன், அதனால என்னை நீ ராங் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாத, உன்ன மாதிரி பெண்ணெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அப்படியே சொல்லலாம். உன்ன மாதிரி பெண்ணெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ மீறி என்னை தொந்தரவு பண்ண உன்னை வேலையை விட்டு எடுத்துருவேன் சொல்லலாமே. அதெல்லாம் சொல்லாமல் அவளோட ஜாலியாக சுற்றி இருக்காரு, திருமணம் செஞ்சிருக்காரு, அவளுக்கு வீடு எடுத்து கொடுத்துருக்காரு, கார் வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாரு? அப்போ அவருக்கு உரிமை இல்லைன்னா எப்படி செய்ய முடியும்? மிரட்டியா வாங்கினாங்க. இதெல்லாம் சந்தோஷமாக தானே இருந்தாங்க. எல்லாம் தான் மீடியாவில் தான் போட்டுட்டு தானே இருக்காங்க. எல்லா போஸ்ட்டும் மீடியாவில் வருது இல்லை. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சுங்க.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, joy Crizildaa இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் பேசுகிறதும் போஸ்ட் போடுறதும் என்னோட தொழிலை பாதிக்கிறது, நான் எனக்கு பல கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு Madhampatty சொல்கிறாரு.
கேரக்டர் அசாசினேஷன் ஆயிடுச்சு. அப்புறம் என்னத்த பல கோடி ரூபாய் நஷ்டம்? அதெல்லாம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவர் எப்போ அந்த பெண்ணை தொட்டு அவளோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சு ஒரு பிரச்சனை ஆரம்பத்தில் வருதோ, ஒரு நல்ல அறிவார்த்தமான ஒரு ஆணாக இருந்தால் என்ன செய்வார்? கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அந்த குடும்ப லெவலில் பேசி அவளுக்கு என்ன உண்டோ, தார்மீகமான உரிமைகள் என்ன உண்டோ அதை கொடுத்து, சரிம்மா உன்னோட நான் வாழ்ந்தேன், இது பண்ணேன், இனிமே என்னால் வந்து உன்னோட சேர்ந்து வாழ முடியாது, உனக்கு உரியவைகளை நான் தருகிறேன், உன் குழந்தைக்கு உரியவைகளை தருகிறேன்னு கொடுத்து பண்ணியிருக்கலாமே. ஏன் பண்ணலை? பிரச்சனையை உருவாக்குறது யாருங்க? இவர் தானுங்க. ஏங்க முதல்ல எனக்கு அவளை யாருன்னே தெரியாதுன்னாரு, அப்புறம் கல்யாணமே ஆகலைன்னாரு, அதுக்கப்புறம் இந்த குழந்தை எந்த இல்லைன்னாரு. என்னங்க இது பைத்தியக்காரத்தனமா ஒன்று ஒன்று சொல்லிட்டு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசுவாரா? ஒரு மனுஷனுக்கு மனசாட்சி வேண்டாம்? அவரும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவர் தானே, அவரை பெற்றெடுத்தவரும் ஒரு தாய் தானே. அப்போ அவங்க அம்மா 10 மாதம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்தானா அப்போ அவ இல்லையா? இந்த பொண்ணையும் அவங்க அம்மா 10 மாதம் சுமந்து கஷ்டப்பட்டு தானே பெற்றெடுத்திருப்பா. யோசிச்சு பாருங்க. 5 நிமிஷம் சுகத்தில் நான் வாழ்ந்துட்டு போயிட்டேன், இதுக்கு ப்ரூஃப் கிடையாது, அதனால என்ன வேணா பேசுறான்னா பேசக்கூடாது. அது பைத்தியக்காரத்தனம், அது வந்து மகா பாவம். அது
இன்னொரு விஷயம் மேடம், Madhampatty Rangaraj இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, முதல் கணவர் அவங்களுக்கு joy Crizildaக்கு இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஜீவனாம்சம் கேட்டிருப்பாங்களா, கேட்டாங்களா? Madhampatty Rangaraj இன்னைக்கு சமுதாயத்துல மிகப்பெரிய ஆளா இருக்காருங்கிறக்காண்டி தானே பணம் கேட்குறாங்க அப்படின்னு.
ஏங்க அது அவங்களோட பர்சனல் விஷயங்க. எப்போ அவங்க முதல் கணவர்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்து குழந்தையோட தனியாக வந்துட்டு இன்னொரு கணவன் அவங்க தேர்ந்தெடுத்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களோ அதன் பிறகு அந்த முதல் கணவரோட இதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இவருக்கு கிடையாதுங்க. இவர் பண்ணினதுக்கு தான் இவர் சொல்லணுமே தவிர எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ கேட்கக்கூடாது. அது ஆரம்பத்தில் கேட்டிருக்கணும். உன் முதல் கணவர்கிட்டேருந்து நீ ஜீவனாம்சம் வாங்கினியா, உன் குழந்தைக்கு பண்ணினியா, அதெல்லாம் அப்போ கேட்டிருக்கணும். கேட்டுட்டு அதெல்லாம் நீ வாங்குறனாக்க அப்போது இந்த ஆணுக்கு வந்துட்டு தனக்கு தேவைனாக்கா உபயோகப்படுத்திப்பான், தேவையில்லைன்னா அவளை தூக்கி எறியறதுக்கு ஒரு ஒரு ஆணாக வந்து அவன் வந்து சாடி கொண்டு வருவானா? இது என்னங்க பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? இதெல்லாம் என்ன நியாயமான பேச்சா இது? அயோக்கியத்தனமா இல்லை? இதெல்லாம் பண்ணினது எல்லாமே தவறு. அவங்க கணவனை விட்டு பிரிந்தவர்கள்னு தெரியும், அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு தெரியும், அவங்க உங்ககிட்ட ஆடை வடிவமைப்பாளராக வேலை செய்ய வந்திருக்காங்கன்னு தெரியும். வேலை செய்ய வந்த பொண்ணை நீ எதுக்கு ராங் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற? நீ என்ன அவ்வளோ பெரிய மன்மதனா? நான் கேட்குறேன். அப்போ எத்தனை பொண்ணு வேணா நீ என்ன வேணா பண்ணுவ, உங்ககிட்ட பணம் இருக்கா அந்த இருக்குன்னா நீ என்ன வேணா செய்வ. நாளைக்கு இந்த பணகாசு இல்லாமல் தெருவில் பிச்சைக்காரன் வந்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணுவ? பைத்தியக்காரத்தனம் இல்லை இதெல்லாம். இதே இதை நான் திருப்பி உங்களை கேள்வி கேட்குறேன். உங்க முதல் மனைவி உங்ககிட்ட பணம் காசு அந்தஸ்து எதுவுமே இல்லாமல் தொழிலை மொத்தமாக நீங்கள் சரி எடுத்து கீழே வந்துட்டீங்கன்னா உங்களை கணவன் ஏற்றுப்பாங்களா?
ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. அப்போ அவங்க போவாங்கல்ல நீதிமன்றத்துக்கு, இவங்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு போவாங்கல்ல. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து பெண்ணை வந்து தவறாக பேசாதீங்க. இது ரொம்ப முற்றிலும் தவறான விஷயம். பெண்களை தவறாக பேசுறதுக்கு முன்னாடி தயவு செய்து உங்கள் தாய், உங்கள் பாட்டி, உங்கள் சகோதரி, உங்கள் மகள் எல்லாரையும் நினைத்து பாருங்கள். இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பேசணும். சும்மா வாயில வர்றதெல்லாம் பேசக்கூடாது.
இன்னொன்று, சமூக வலைதளங்களில் 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு சில போஸ்ட் வந்து எல்லா பேஜ்லையும் ஒன்று சொன்ன மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று வைரல் ஆகுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, joy Crizildaa 2023வது வருஷம் வந்து மாதம்பட்டியை திருமணம் செஞ்சுருக்காங்க. ஆனால் முதல் கணவரோட அவங்களுக்கு விவாகரத்து ஆனது 2024 தான். ஸோ அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் விவாகரத்து ஆயிடுச்சுல்ல. சுப்ரீம் கோர்ட் இப்போ ரீசெண்டாக ஒன்று கொடுத்துருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேப்பரில் கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள், சோஷியல் மீடியாலையும் பாருங்கள். முதல் மனைவி முதல் கணவனை பிரிந்து வாழக்கூடிய காலகட்டத்தில் அவள் லிவிங் டுகெதராக இன்னொருத்தட்ட வாழ்ந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும்ன்றாங்க. முதல் மனைவி இருக்கும்போது கணவனானப்பட்டவன் இன்னொரு மனைவியிடம் வந்து லிவிங் டுகெதர் வாழ்ந்தால் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும்ன்றாங்க. சரியா? இப்போ சட்டம் என்னங்க சொல்லுது? சட்டம் என்ன சொல்லுது? சரிங்க, 2023 பழகும்போது வந்துட்டு டிவோர்ஸ் வாங்காமல் இருந்திருக்கலாம். இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் டிவோர்ஸ் வாங்கணுன்ட்டு வாங்கியிருக்கலாம்ல. டிவோர்ஸ் இப்போ ஆயிடுச்சா? இப்போ குழந்தை இருக்கும்போது ஆயிடுச்சா? நீ அப்போ அதெல்லாம் ஏன் பார்க்கல? நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் அப்போ அதெல்லாம் பார்க்கல? இப்போ இவ்வளோ கதை பேசுகிறவர் ஜாய் கிறிசல்டாவை தொடர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துருக்க வேண்டியதானே?
இது வந்து Madhampatty அவர்கள் சொல்லலை, ஒரு சில மீம் பேஜஸில் இது போட்டிருந்தாங்க.
அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியாமல்லாம் பேசக்கூடாதுங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை பேசும்போது உண்மையான விஷயங்களை மாத்திரமே வந்து சோஷியல் மீடியாவில் பேசணும்னு கேட்டுக்கிறேன். ஆதாரப்பூர்வமாக ஆணித்தரமாக இல்லாத விஷயங்களை இவங்க வந்து சொல்லி தேவையில்லாத குழப்பங்களை அதிகமாக உருவாக்குறதும், ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசுறதும், ஒரு பெண்ணோட வாழ்நிலையை கேவலப்படுத்துறதும், பெண் சமுதாயத்தை இழிவுபடுத்துறதும் மகா தவறான விஷயம்னு நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே மேடம், இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும்னா என்னதான் பண்ணணும்?
ஏங்க, இந்த பிரச்சனை முடிவு கொண்டு வரதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, சமரசமாக போய் குடும்பத்தோடு உட்காந்து பேசி, சரிம்மா ஏதோ ஆனது ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு, நான் வந்து உனக்கு பண்ண தவறு தான், அதனால உனக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் கொடுத்துட்றேன், இனிமேல் நான் என் முதல் மனைவியோடு தான் வாழப்போகிறேன், என்னை எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ணாத, எனக்கு லீகலாக டிவோர்ஸ் கூட நான் வாங்கிக்கிறேன் உங்ககிட்டேருந்து, சரியா, உனக்கு தேவையானவைகளை உன் குழந்தைக்கு தேவையானவைகளை கொடுத்துட்றேன்னு ஒதுங்கிடுறது. இல்லையா சட்டப்படியாக சென்று டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு உடன்பட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதில் அந்த குழந்தை வந்து அவரோடது தான்றதை நிரூபிக்கும் வகையில் எல்லா விதமான சட்டப்படியான உரிமைகளும் அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் கண்டிப்பாக இவர் மூலியமாக நீதிமன்றத்தின் மூலியமாக அளிக்கப்படும்.